மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினோட செயல்பாடுகளையும் அவரோட வழி நடக்கிறதெல்லாம் பார்த்தா மோடியை எங்க தன்னோட மானசீக குருவா வந்து ஏத்துக்கிட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் நமக்குலாம் இருக்கு. ஒரு மோடி எது கெட்டது செய்யறாரோ அதை எடுத்துக்கிறாரு, அதுலயும் அதுலயும் வந்து சில கட்டுப்பாடுகளோட பின்பற்றாருன்னு தான் விஷயம். அதாவது ஒன்னே கால் வருஷமா நம்ம ஒன்னே கால் வருஷமா குஜராத் மாநிலத்துல இதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத காரணத்தினால கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நிதியே குஜராத் மாநிலத்துக்கு இந்த சட்டம் கொடுக்கல. எந்த சட்டம்? பதினஞ்சாவது நிதிக்குழு மானியம் வந்து ஊராட்சி தேர்தல் முறையா நடந்து மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்காத சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த நிதிகளை அந்த அரசுக்கு கொடுக்க, அந்த மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கிற சட்டத்தை பின்பற்றி அவரு கொடுக்கல. எங்க தன்னோட சொந்த மூ பதினஞ்சு வருஷமா கட்டியாண்ட குஜராத் மாநிலத்துக்கே மோடி பாரத பிரதமர் அவர்கள் கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல ஒரு உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தாம மோடி அவர்கள்ட்ட வந்து நிதியை சிஎஃப்சி சொல்லுகிறது என்று சொல்கின்ற மத்திய நிதிக்குழு மானிய நிதிகளை எப்படி வாங்கிட முடியும் ஸ்டாலின் நம்புறாரு. இன்றைக்கு தமிழர்களையும் தமிழகத்தையும் தமிழர் பண்பாட்டையும் உலகளாவிய பெயர் போகின்ற வகையில பெருமை பேசிட்டு இருக்கின்ற சமயத்துல ஒரு தமிழ்நாட்டோட முதல்வர் ஒரு அடிப்படை சட்டம் தெரியாம ஒரு முறையா அவங்க கடமையா ஊரக உள்ள உள்ளாட்சி தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க செய்யப்பட்டு கேட்டு பெறுகின்ற சட்டத்தை அதை தெரிஞ்சுக்காம மோடி அவர்களே நீங்க வந்து எங்களுக்கு பத்தாயிரம் கோடி நீங்க வந்து கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நாங்க வந்து எங்க உரிமையை விட்டு தர மாட்டோம் அப்படின்னு என்ன உரிமை? நீங்க தமிழுக்கு போராடுறது, ஹிந்திக்கு போராடுறது, இங்கிலீஷ்க்கு போராடுறது, நீங்க எந்த மொழிக்கு வேணா போராடுறது அடுத்த விஷயம். ஆனா இந்திய அரசியல் சட்டத்தைப்படி நீங்க முறையான உங்க பணியை செய்யாம நீங்க வந்து தமிழக மக்களை ஏமாற்றுற வகையில பாரத பிரதமர் தனிநபர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதோ மத்திய அரசு மேல குற்றச்சாட்டு வைக்கிறதோ எந்த வகையில பொருத்தமாகும் அப்படிங்கறத நம்ம முதல்ல தெளிவுபடுத்திக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது பட்சம், கிட்டத்தட்ட எழுபதாவது ஆண்டு காலமா வந்து இந்த ஊராட்சியானது இப்ப எங்க ஊர் பக்கம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்படின்னு கல்வெட்டு இருக்கும். அந்த சமயத்துலதான் முத முத வந்து ஊராட்சி கமிட்டி ஃபார்ம் பண்ண மாதிரி ஒரு முதல் தேர்தல் கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு சில பஞ்சாயத்துல பார்த்திருக்கோம், அறுபத்தி நாலுன்னு சில பஞ்சாயத்துல பார்த்திருக்கோம். இப்ப அதை தாண்டி ராஜீவ்காந்தி அவர்களால் வந்து தொண்ணூத்தி நாலுல கொண்டு வந்த இந்திய அரசியல் சட்டத்துல எழுபத்தி மூணாவது சட்ட அமெண்ட்மெண்ட் படி திருத்தம் செய்யப்பட்டதுல நாங்க போல வந்து பங்கெடுத்துட்டு இருக்கோம். நீங்க இப்படிப்பட்ட ஒரு ஊராட்சி தேர்தல் நீங்க நடத்தாத காரணம் எந்த வகையில உங்களுக்கு பாதிப்பு எங்களுக்கு ஏற்படுத்துதுன்னா, கிட்டத்தட்ட எங்க ஊராட்சியானது எங்கள் பகுதி காவல் நிலையத்துல ஒரு கரும்புலி கிராமம், பிளாக் ஸ்பாட் வில்லேஜுங்கிறத ஒரு கிராமம் எங்க கிராமம் கிட்டத்தட்ட. ஆனா உள்ளாட்சி தேர்தல் எப்ப இருக்கு? எழுபது வருஷமா இருக்கு.
ஆனா எழுபது வருஷத்துல முதல் முதல் வந்து ரிசர்வேஷன் மாதிரி ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து நிக்கக்கூடிய முத வாய்ப்பு பெற்றவன் நான். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா பிளாக் ஸ்பாட் வில்லேஜுங்கிற அடையாளத்தை சுமந்துட்டது நானு. இன்னைக்கு குமுத ரிப்போர்ட்ல நம்ம தன்னாட்சி அண்ணா நம்ம தேர்வு பண்ணிக்காங்க. அதோட முக்கியமான விஷயம், நம்ம பழனிதுரை ஐயா வந்து காந்தி மார்க் அப்படிங்கிற ஒரு டெல்லியில வருஷத்துக்கு நாலு வாட்டி மட்டும் வெளியிடுற புக்கில் இந்த பிளாக் ஸ்பாட் வில்லேஜ் சேர்ந்த இந்த அருள்ராஜேஷை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, எட்டு பக்கம் கட்டுரை. இந்த வாய்ப்பு எனக்கு எங்கிருந்து கிடைச்சது? ஸ்டாலின் உங்க அப்பா கருணாநிதியும் ஆட்சி செஞ்சாரு, ஸ்டாலினும் ஆட்சி செஞ்சாரு. கருணாநிதி தொண்ணூத்தி நாலுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சிருக்கலாம், ஸ்டாலின் இப்ப ஆட்சி செஞ்சிருக்கலாம். ஆனா என்ன வித்தியாசம் நடந்திருக்கு? தொண்ணூத்தி நாலுக்கு முன்னாடி இந்த இதே கிராம ஊராட்சிகள் சட்டமும் இந்த பஞ்சாயத்து ராஜும் இங்க கரும்புலி அடையாளத்தை அழிக்கிறதுக்கு ஏதாவது முன்னெடுத்திருக்கா? அதுக்கப்புறம் பின்னாடி தொண்ணூத்தி நாலுக்கு அப்புறம் வந்து தமிழக அரசு எந்த ஆட்சிகளும் சரி இதுக்கு பொறுப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு உண்டான முழு முழு முயற்சி யார் எடுத்துக்கிட்டா? எங்க மக்கள் ஓட்டு போட்ட அடிப்படையில மக்கள் பிரதிநிதியில வந்த என்ன மாதிரி சில நபர்களால இந்த இழிவு அடையாளம் மாறிக்கிட்டு இருக்குங்கிறத சொல்றோம். அப்ப நீங்க இதை ஏன் நீங்க மறிக்கணும்னு நான் கேட்கறேன் நான். அப்ப இதே மாதிரி பெண்கள் எத்தனை பேரு, நான் எங்க ஊராட்சிக்கு ஒரு படிப்பினைக்கு எனது ஊராட்சி சொல்றேன், ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் ஒன்றுல இருந்து பத்துக்கும் மேற்பட்ட கரும்புலி கிராமங்கள் இருக்கதான் செய்யுது. அங்க எல்லாமே எதன் மூலியமா நிரூபிக்கப்படணும் அப்படின்னா இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த மாதிரி சமயம் கிடைக்கிறப்பதான் இங்க நிரூபிக்க முடியும். இப்ப இந்த மறுபடியும் நீங்க மூன்று அதிமுக வந்து பாஜக கூட்டணி இருந்துச்சு, ரெண்டரை வருஷம் வந்து தேர்தல் நடத்தல, அப்போ ஒரு முப்பதாயிரம் கோடி தார வார்த்தாங்க, ரைட் ஓகே. நீங்க தான் வந்து அப்படியே ஆப்போசிட் ஆச்சே. நீங்க உங்க திராவிடத்தை வீழ்த்துற பாசிசம் இல்ல அவங்க. நீங்க இப்ப முறையா இப்ப நீங்க உங்க சட்டப்படி உங்க எல்லா அதிகாரத்தை வச்சு நீங்க கேட்கறப்ப நீங்க போராடி கொண்டு வரணும்ல. உங்களுக்கு தான் ஏற்கனவே ரெண்டரை வருஷம் போன கண்ணுல பார்த்த அடையாளம் இருக்கே. நீங்க ஊர் ஊரா கிராம சபை கூட்டினீங்களே, ஏன் உள்ளாட்சியை நடத்தலன்னு சொல்லிட்டு இதே ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பதுல ஒவ்வொரு பஞ்சாயத்தான் போய் நீங்க கிராம சபையை கூட்டினவங்க ஆஹ் பதவிக்கு வந்த பிறகு எதுக்கு நாலு வச்சிருக்கீங்க, ஆறு வச்சுக்கோங்க. கிராம சபையை தூக்கி வாரி கொடுத்த வள்ளல் பெருமக்களான நீங்க கிராம சபையை கொடுத்து என்ன பண்றது? அது யார் கட்டுப்பாடுல நடத்தணுங்கிறது இருக்கா? அப்ப இப்ப என்ன தெரியுது? அப்ப வீடியோ கண்ட்ரோல்ல வந்து கிராம சபை நடத்துறது ஆறு கொடுத்தீங்களா? நீங்க ஆறு இல்லைங்க பதினாறு கொடுத்தாலும் வீடியோ கண்ட்ரோல்ல வந்து நடத்துற கிராம சபையால எங்களுக்கு எந்த விடியலும் பிறக்க போறது இல்லை. அப்ப இங்க எங்க தலையெழுத்தை நாங்க தான் நிகழ்ச்சி பண்ண முடியும்னு சொல்லிட்டு காந்தி சுயராஜ கிராம சுயராஜ்யம் கனவை வந்து வழிநடத்திட்டு இருக்க போக்குல செவனேன்னு போயிட்டு இருந்த தமிழ்நாட்டை எந்த ஒரு முடிவுல நீங்க வந்து திசை திருப்பிட்டு இருக்கீங்க. நீங்க மோடி அவர்கள் அவர் மாநிலத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி கொடுக்காம பிற மாநிலத்துக்கு எங்கடா என் வீட்டுக்கு கொடுத்தாதான்டா நீ வந்து அங்க கொடுத்து இங்க குறான்னு கேட்ப, நானே எடுத்துக்கலடா அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பிளாக் பண்ணிட்டார். இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த வாட்டி ஒதுக்கப்பட்ட மூவாயிரம் கோடி இல்ல ஆயிரத்தி ஐநூறு கோடி முதல் கட்ட நிதி தான் வந்திருக்கு மத்திய நிதிக்குழு மானியத்துல. ரெண்டாவது ஆண்டான ஆயிரத்தி ஐநூறு கோடி விடுவிக்கல. வர இருக்க ஆண்டுலயும் இருக்கிற மூவாயிரத்தி நூறு கோடி விடுவிப்பாங்கிறதுக்கு எந்த உறுதி இல்லை, ஆனா சட்டம் இல்லை. குஜராத்துக்கு அதே காரணம் காரணம் தான், அங்கேயும் ஒன்னே கிளாஸ் ஆச்சு தேர்தல் நடத்தி. அப்ப எதை வச்சு நீங்க வந்து பொதுமக்களை திருப்பி போட்டோ ஷூட் மூலியமா மட்டுமே நாங்க வந்து மத்திய அரசு போராடிட்டு இருக்கோம் போராடிட்டு இருக்கோம்னு எதை சொல்லுவீங்க நீங்க? அதனால கொஞ்சம் யோசிங்க முதலமைச்சர் அவர்களே. தமிழகத்தின் தமிழகத்துல உலகத்துல மூத்த குடி தமிழ் குடி, அந்த தமிழ் மக்கள் வாழ்ற தமிழகத்தின் முதல்வர் நீங்க. அடிப்படை சட்டமும் புரிதலும் இல்லை அப்படின்னா எங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம். கண்டிப்பா சட்டத்தை படிக்கணும். வாய்ப்பு தான் தன்னாட்சி அமைப்பு கிட்ட, வாய்ஸ் ஆஃப் பீப்புள் அவங்க கிட்ட எல்லாம் ஒரு ரெக்கமெண்ட் வைக்கிறேன். கொஞ்சம் அவங்களுக்கு ஹிந்தி தெரியாது, ஒருவேளை இந்திய அரசியல் சட்டம் ஒருவேளை ஹிந்தியில இருந்து அதான் காரணம் அப்படி படிக்காம போறாரு. அதனால கண்டிப்பா அவர் இருவழி கொள்கையிலேயே இங்கிலீஷோ இல்ல அப்படின்னா அது தமிழ்லையோ, முக்கியமா தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் இல்லாம இந்திய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தையும் உள்ளாட்சிக்கான சட்டத்தையும் அப்புறம் ராஜீவ்காந்தி அங்க நிறைவேற்றின அங்க எப்படி ஹிந்தி இங்கிலீஷ் தான் நினைக்கிறாங்க பாராளுமன்றத்துல. ஏன்னா எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் ராஜீவ்காந்தி போராடுறாரு. இந்த ஊராட்சிகள் இந்திய முழுக்க வந்து பஞ்சாயத்து ராஜ் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்றதுன்னு கேட்கறதுக்கு தீர்மானம் கொண்டு வர்றப்ப காங்கிரஸ்காரங்க இருக்க எம்பிக்களே வந்து போராடுறாங்க. ராஜீவ்காந்தி ஏதோ தனியா ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கு திட்டமிட செய்யறாரு, அவங்க குடும்பம் மட்டும்தான் இந்த வந்து இந்தியா வாழும்னு நினைக்கிறாரு. அதனால வந்து எம்எல்ஏ கிட்ட இருந்து எம்பி கிட்ட இருந்து இருக்க பதவி அதிகாரத்தை பறிச்சு கீழ இருக்க குப்பஞ்சப்பன் கொடுக்க பாக்குறாரு. இதை மூலியமா அந்த குடும்பத்துக்கு தான் இந்த இந்தியா விசுவாசமா இருக்குமே தவிர நம்மள எங்க போறது அப்படின்னு சொல்லி அந்த இதை நேருக்கு நேர் விவாதம் பண்ணி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றல. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு தேர்தலில் வந்து இதுல வாக்கு வாக்குறுதிகளே ஒன்றா வந்து கொண்டு வந்து நான் வரப்பட்சத்துக்கு கிராம பஞ்சாயத்து கமிட்டி அமைப்புன்னு சொன்னாரு. அதெல்லாம் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுதான் காரணம் இல்லை. ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அது நாலு பக்கமும் வந்து வர தாக்குதல், எந்த தாக்குதலும் ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் யாரா இருந்தாலும் சிக்கிடுவாங்க. அது அங்கேயும் சரி, ஒரு சின்ன வார்டு மெம்பருக்கும் அது வந்து ஆகும். அப்ப இப்படிலாம் பாடுபட்டு கொண்டு வந்த ஒரு காங்கிரஸ் தலைவரோட கட்சின்னு கூட நீங்க கூட்டணியை வச்சுக்கிட்டு எந்த வகையில் நான், ஏன்னா இதுல எனக்கு ஒரு காங்கிரஸ்காரனா எனக்கு வருத்தம் இருக்கு. அதே சமயத்துல நாமக்கல் மாவட்டத்துல இந்த மாதிரி தன்னாட்சி ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்துல நாமக்கல் மாவட்டத்துல எங்க காங்கிரஸ் இயக்கத்தோட சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டாங்க. அதுக்கு ஏன்னா எங்க ராஜீவ்காந்தி கொண்டு வந்த சட்டத்தை ஒரு அநியாயம் நடக்குது, அது இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ஒரு அநியாயம் நடக்குது, அது கூட்டணி கட்சியா இருந்தாலும் கேட்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றேன். அதற்கு இந்த தன்னாட்சிக்கு இந்த இடத்துல நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்க தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும். என் மொத அடி எங்களுக்கு தான் விழுந்திருக்கு. யாருக்கு? காங்கிரஸ்காரன் மேலதான் மொத அடி விழுந்திருக்கு. நான் கொண்டு வந்த சட்டத்தை ராஜீவ் மருத்துவமனைக்கு ராஜீவ்காந்தி பேர் வச்சுட்டா போதுமா? நாங்க ஏமாந்துருவோமா? அவ்வளவு நாங்க கிள்ளுக்கிறையா? நாங்க எங்க சட்டத்தை நீங்க வந்து இந்தியா முழுக்க கொண்டு வந்த சட்டத்தை நீங்க குழி தோண்டி போ போச்சுட்டு அடிபட்டு போன ஆஸ்பத்திரிக்கு பேர் வச்சா போதுமா? அதனால ஆஹ் மிக்க ஒரு சந்தோஷம். இத்தனை பேர் நான் இப்ப தன்னாட்சி கூட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கப்ப இன்னும் பத்து பேர் இருபது பேர் நாற்பது பேர்த்துல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஒரு இருநூறு பேர் கண்ணில் பாக்குறோம். கண்டிப்பா அது ரெண்டாயிரம் இருபதாயிரம் ரெண்டு லட்சம் வரைக்கும் நம்ம போற வரைக்கும் என்னோட பங்களிப்பும் கொடுப்பங்கிறதை தெரியப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.